சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், லெபனான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பலி எண்ணிக்கை ஒரே நாளில் கிட்டத்தட்ட ஐநூறை நெருங்கியிருக்கிறது. இதற்கிடையில் ஈரானை லெபனானுக்காக போரிடுவதற்கு இஸ்ரேல் தூண்டுகிறது என்று ஈரான் ஜனாதிபதி ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். மறுபுறம் சீனா இஸ்ரேலுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இவற்றுக்கிடையில் ஹமாஸ் அமைப்பின் தலைவர் யாக்கியா சின்வார் தொடர்பாக பல தகவல்கள் வெளிவந்திருக்கின்றது. இறுதியாக ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி இறப்பிற்கும் பேஜர் தாக்குதலுக்கும் தொடர்பிருக்கலாம் என்று ஈரான் அமைச்சர் ஒருவர் கருத்து வெளியிட்டிருக்கிறார். இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் லெபனானில் ஹிஸ்புல்லா இலக்குகளை குறிவைத்து இஸ்ரேல் நடத்துகின்ற வான்வெளி தாக்குதல்களில் ஒரே நாளில் குறைந்தது நானூற்றி தொன்னூற்றி இரண்டு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக அந்த நாட்டு சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கிறது. கடந்த இருபது ஆண்டுகளாக நீடிக்கும் சண்டையில் அதிக உயிரிழப்புகள் நடந்த நாள் இது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த தாக்குதல் காரணமாக லெபனானில் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களுடைய வீடுகளை விட்டு பாதுகாப்பான இடம் தேடி இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் இஸ்ரேலின் ரமத் டேவிட் விமானப்படை தளம், நாசரேத் நகரம், மகிடோ விமானப்படை தளம், ஹைபா, அப்லா போன்ற நகரங்களை குறிவைத்து ஹிஸ்புல்லா இருநூறுக்கும் மேற்பட்ட ராக்கெட்களை வடக்கு இஸ்ரேல் மீது வீசி தாக்குதல் நடத்தியிருப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இதில் இரண்டு பேர் காயமடைந்தும் இருக்கிறார்கள். முழு அளவிலான போர் வெடிக்கும் சூழல் அதிகரித்து வருகின்ற நிலையில் இரு தரப்பும் கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று உலக நாடுகள் வலியுறுத்தியிருக்கின்றன. இஸ்ரேல் தாக்குதலில் பலியான நானூற்றி தொன்னூற்றி இரண்டு பேரில் முப்பத்தி ஐந்து குழந்தைகள், ஐம்பத்தி எட்டு பெண்கள் அப்படின்னு சொல்லியும், மேலுமே ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் காயமடைந்திருப்பதாகவும் லெபனான் சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கிறது. உயிரிழந்தவர்களில் எத்தனை பேர் பொதுமக்கள் என்பது குறித்து எந்தவிதமான விவரத்தையும் அது வெளியிடவில்லை. இதனிடையே லெபனான் பொதுமக்கள் பயன்படுத்தும் செல்போன்களில் இஸ்ரேல் மெசேஜ்களை அனுப்பியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதில் ஒரு வரைபடத்தை பகிர்ந்திருப்பதாகவும் அங்கு ஹிஸ்புல்லா அமைப்பின் ஆயுதங்கள் இருப்பதாகவும் அங்கெல்லாம் குண்டு வீசப் போகின்றோம் அப்படின்னு சொல்லி தெரிவித்ததாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த சூழலில் இஸ்ரேல் ராணுவம் மற்றும் லெபனான் நாட்டின் ஹிஸ்புல்லா அமைப்புக்கு இடையிலான போர் தீவிரமடைந்து வருகிறது. இதற்கிடையே இஸ்ரேல் அதிபர் பெஞ்சமின் நெதன்யாகு நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் இஸ்ரேல் எடுக்கும் என்றும், இஸ்ரேல் லெபனான் எல்லை பகுதியைச் சேர்ந்த மக்களை பாதுகாப்பாக அவர்களது வீடுகளுக்கு திருப்பி அனுப்ப நடவடிக்கை எடுக்கும் என்றும் கூறியிருக்கிறார். ஹிஸ்புல்லா நினைத்து பார்க்க முடியாத பல தாக்குதல்களை தற்போது இஸ்ரேல் அதன் மீது நடத்தியிருப்பதாகவும் பெஞ்சமின் நெதன்யாகு குறிப்பிட்டிருக்கிறார். மறுபுறம் ஹிஸ்புல்லா குழுவினுடைய துணைத் தலைவர் நைம் ஹாசிம் எந்தவிதமான அச்சுறுத்தல்களும் எங்களை தடுக்காது என்றும் அனைத்து சாத்தியமான தாக்குதல்களையும் எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறான நிலையில் இஸ்ரேலினுடைய வான்வெளி தாக்குதலில் ஹமாஸின் போர்க்கள தளபதி கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பை குறிவைத்து இஸ்ரேலிய படைகள் இன்று லெபனான் முழுவதுமே பல்வேறு வான்வெளி தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இன்றைய இஸ்ரேலிய படைகளினுடைய வான்வழி தாக்குதலில் ஹமாஸின் போர்க்கள தளபதி கொல்லப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக ஹமாஸினுடைய ஆயுதப்படை பிரிவு வெளியிட்டிருக்கின்ற தகவலில் தெற்கு லெபனான் மீது இன்று இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹமாஸ் போர்க்கள தளபதியான மஹ்மூத் அல் நாடர் கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மறுபுறம் லெபனான் மீதான தாக்குதல்கள் தொடர்ந்து வருகின்ற நிலையில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட இலக்குகளை தாக்கியிருப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்திருக்கிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மாத்திரமே தெற்கு மற்றும் கிழக்கு லெபனான் முழுவதும் ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட வெடிமருந்துகளுடன் ஆயிரத்தி நூறு இலக்குகளை தாக்கியிருப்பதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலிய போர் விமானங்கள் மற்றும் ஆளில்லா விமானங்கள், கட்டிடங்கள், வாகனங்கள் மற்றும் உள்கட்டமைப்புகளை குறிவைத்து சுமார் அறுநூற்றி ஐம்பது தாக்குதல்களையும் நடத்தியிருக்கின்றன. இதையடுத்து மத்திய கிழக்கு நாடுகளை மொத்தமாக போருக்கு தள்ளும் நடவடிக்கையை இஸ்ரேல் முன்னெடுத்து வருகிறதாக ஈரான் ஜனாதிபதி எச்சரித்திருக்கிறார். இஸ்ரேலினுடைய இந்த தந்திரமானது மீள முடியாத விளைவுகளுக்கு காரணமாகும் அப்படின்னு சொல்லியும் அவர் எச்சரித்திருக்கிறார். மேலுமே ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக ஈரானை இந்த மோதலில் சேருமாறு இஸ்ரேல் தூண்டுகிறது அப்படின்னு சொல்லியும் ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் தெரிவித்திருக்கிறார். லெபனான் குழுவினுடைய பாதுகாப்பிற்கு ஈரான் வருமா என்று கேட்டபோது தன்னுடைய உரிமைகளையும் தன்னையும் பாதுகாக்கின்ற எந்த ஒரு குழுவையுமே ஈரான் பாதுகாக்கும். ஆனால் மத்திய கிழக்கில் உறுதியற்ற தன்மைக்கு நாங்கள் காரணமாக இருக்க விரும்பவில்லை. ஏனெனில் அதன் விளைவுகள் மீள முடியாததாக இருக்கும். ஈரானிய மக்களும் சரி ஈரானும் சரி தற்போது போரை விரும்பவில்லை, அமைதியையே விரும்புகிறோம். ஆனால் இஸ்ரேலோ மத்திய கிழக்கில் மொத்தமாக ஒரு போர் வெடிக்க வேண்டும் என்று கோருகிறது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் காசாவில் இஸ்ரேல் இன்னமும் முன்னெடுக்கின்ற இன அழிப்பை சர்வதேச சமூகம் வேடிக்கை பார்க்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மறுபுறம் சீனாவின் உயர்மட்ட ராஜதந்திரி வாங் யி இஸ்ரேலினுடைய சமீபத்திய தாக்குதல்களை கடுமையாக கண்டித்திருப்பதோடு லெபனான் அதன் இறையாண்மை மற்றும் பாதுகாப்பை பாதுகாப்பதற்கு சீனா லெபனானை வலுவாக ஆதரிக்கும் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கிறார். சீனா நீதியின் பக்கம் நிற்பதோடு லெபனான் உட்பட அரபு சகோதரர்களின் பக்கம் நிற்கும் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கிறார். இவற்றுக்கிடையில் ஹமாஸ் அமைப்பின் தலைவர் யாக்கியா சின்வார் இறந்துவிட்டதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் ஓராண்டை நெருங்கி இருக்கின்ற நிலையில் காசாவில் உள்ள ஹமாஸ் தலைவர் யாக்கியா சின்வாரை நீண்ட நாட்களாக காணவில்லை. அவர் யாருடனும் தொடர்பில் இல்லாததால் அவர் இறந்திருக்கலாம் என்று இஸ்ரேல் நம்புகிறது. இது தொடர்பான ஆதாரங்களை தேடி வருகிறது இஸ்ரேல். சமீபத்தில் காசா மீது இஸ்ரேல் நடத்திய தொடர் தாக்குதலில் சின்வார் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இஸ்ரேல் ராணுவ புலனாய்வு இயக்குநரகமும் இதே தகவலை கூறியது. எனினுமே இந்த தகவலை உறுதிப்படுத்துகின்ற வகையில் உறுதியான ஆதாரங்கள் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை. இது ஒருபுறம் இருக்க, சின்வார் இன்னமும் உயிருடன் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலின் புலனாய்வு அமைப்பான சின்பெட் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறது. தெற்கு இஸ்ரேலில் அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் நடத்திய திடீர் தாக்குதல் சின்வாரால் திட்டமிடப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்த தாக்குதலுக்கு பிறகு சின்வார் ஹமாஸ் அமைப்பின் ராணுவ பிரிவு தலைவர் முகமது டெய்ப் மற்றும் கான்யூனிஸ் படைப்பிரிவினுடைய தலைவர் ரஃபா சலாமை உள்ளிட்ட முக்கிய தலைவர்களை இஸ்ரேல் குறிவைத்திருக்கிறது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஈரான் மற்றும் பெய்ரூட்டில் நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதல்களில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே மற்றும் துணைத் தலைவர் சலே அல் அரூரி ஆகியோர் கொல்லப்பட்டனர். ஆனால் யாக்கியா சின்வாரும் அவரது சகோதரர் முகமதுவும் இஸ்ரேலிய படைகளால் தேடப்பட்ட முக்கிய நபர்களாக இருந்ததாகவும் அவர்களை கண்டுபிடிக்கின்ற முயற்சியில் இஸ்ரேல் தோல்வியடைந்ததாகவுமே தகவல்கள் தெரிவிக்கின்றன. இறுதியாக மறைந்த ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி கடந்த மே மாதம் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்தார். அவருடன் வெளியுறவு மந்திரி உசைன் அமீர் அப்துல்லாயன் உள்ளிட்ட பலரும் உயிரிழந்தார்கள். கடும் பனி சூழ்ந்த வானிலை காரணமாக இந்த விபத்து நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லி உள்நாட்டு வெளியுறவுத்துறை தெரிவித்திருக்கிறது. இந்நிலையில் ஈரானினுடைய முன்னாள் அதிபரான இப்ராஹிம் ரைசியும் பேஜர் ஒன்றை பயன்படுத்தி வந்துள்ளதாக ஈரானினுடைய எம்பியான அகமது பக்யேஸ் அர்தேஸ்தானி கூறியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஒரு பேஜரை பயன்படுத்தினார். அவர் பயன்படுத்திய அந்த பேஜரினுடைய வகை ஹிஸ்புல்லா படைகளிடமிருந்து வேறுபட்டதாக இருக்கலாம். இருப்பினுமே ஹெலிகாப்டர் விபத்து தொடர்பான சாத்தியமான சந்தேகங்களில் அவருடைய பேஜரும் வெடித்திருக்கலாம் என்ற சந்தேகமும் இருக்கிறது. பேஜர்களை வாங்குவதில் ஈரான் பங்கு வகித்திருக்கிறது. ஈரானிய படைகள் நிச்சயமாக ஹிஸ்புல்லாக்கள் பேஜர்களை வாங்குவதில் ஒரு பங்கை கொண்டிருந்தது. எனவே எங்களினுடைய சொந்த புலனாய்வு அமைப்புகளும் தற்போது லெபனானில் பேஜர்கள் வெடிப்பு சம்பவம் தொடர்பான அந்த விஷயத்தை விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கின்றார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.